வணக்கம். உலகின் பல நாடுகளுக்கும் இருப்பதைப் போலவே இந்தியாவிடமும் மிகவும் ரகசியமான ஆயுதங்கள் உள்ளன. அவற்றில் பல ஆயுதங்களின் பெயர்கள் கூட பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இருப்பினும் சில ஆயுதங்கள் குறித்து வெளியில் ஓரளவு பேசப்படுகின்றன. குறிப்பாக இந்தியாவிலிருந்து ஏவப்பட்டால் உலகின் எந்த மூலையையும் எட்டக்கூடிய திறன் கொண்ட சில ஏவுகணைகள் குறித்து அவ்வப்போது தகவல்கள் வெளியாகின்றன. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக கருதப்படும் அமெரிக்காவையே கூட எட்டக்கூடிய திறன் கொண்ட ஆயுதங்கள் இந்தியாவிடம் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த ஆயுதங்கள் குறித்து இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக எங்கும் உறுதிப்படுத்தியதில்லை. அதே நேரம் அவை இல்லை என்றும் இந்தியா மறுத்ததில்லை. இந்த கூற்றுக்களை கண்டித்து இந்தியா வெளிப்படையாக மறுப்பு தெரிவித்ததையும் காண முடியவில்லை. இந்த நிலையில் அதிகமாக பேசப்பட்டு வரும் ஏவுகணைகளில் ஒன்றாக agni 6 ஏவுகணை குறிப்பிடப்படுகிறது. சமீப காலமாக இந்தியா ஒரு ஏவுகணை சோதனைக்கு தயாராகி வருகிறது என்றும் அது அக்னி வரிசை ஏவுகணையாக இருக்கலாம் என்றும் வதந்திகளும் செய்திகளும் வெளியானது. ஆனால் அந்த சோதனை நடந்ததா அல்லது ஒத்திவைக்கப்பட்டதா என்பதற்கான எந்தவித அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் தேசிய ஊடகங்களிலேயே இந்தியா agni 6 ஏவுகணையை சோதிக்கவிருக்கிறதா என்ற கேள்வியை முன்வைத்து செய்திகள் வெளியானது குறிப்பிடத்தக்கது. agni 6 ஏவுகணை 12,000 முதல் 16,000 கிலோமீட்டர் வரையிலான தாக்குதல் வரம்பை கொண்டதாக கூறப்படுகிறது. அதன் பொருள் அமெரிக்கா உட்பட உலகின் பெரும்பாலான நாடுகளை இந்திய எல்லைக்குள் இருந்து நேரடியாக குறிவைக்க முடியும் என்பதாகும். பூமியின் எந்த கண்டத்திலும் எந்த பகுதியிலும் தாக்குதல் நடத்தும் திறன் அதற்கு உள்ளது. கனமான அணு ஆயுதங்களை ஏந்திச் செல்லும் திறன் மட்டுமல்லாமல் பல போர் முனைகளை ஒரே நேரத்தில் ஏந்திச் செல்லும் தொழில்நுட்ப வசதியும் அந்த ஏவுகணையில் இருப்பதாக கூறப்படுகிறது. agni 5 ஏவுகணைக்கு பிறகு இந்தியா agni 6ஐ உருவாக்கி இருக்கும் என்ற கணிப்புகள் நிலவுகின்றன. ஆனால் அதன் தயாரிப்பு முழுமை பெற்றதா, தற்போதைய நிலை என்ன என்பதற்கான எந்தவிதமான உறுதியான தகவல்களும் வெளியிடப்படவில்லை. agni 5 ஏவுகணையின் தாக்குதல் தூரம் 5500 முதல் 8000 கிலோமீட்டர் வரை இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியா அதிகாரப்பூர்வமாக 8000 கிலோமீட்டர் என அறிவித்துள்ளதா என்பது தெளிவாக இல்லை. ஆனால் சீனா உட்பட உள்ள சில நாடுகள் இந்தியா அதன் உண்மையான தாக்குதல் தூரத்தை மறைத்து வருகிறது என்றும் அது 8000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் செல்லக்கூடிய திறனை கொண்டது என்றும் குற்றம் சாட்டியுள்ளன. அதற்கு காரணமாக இத்தகைய ஆயுதங்கள் ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் கடுமையாக அச்சுறுத்தும் என்பதும் அதன் விளைவாக இந்தியாவுக்கு எதிராக பொருளாதார தடைகள், தொழில்நுட்ப பரிமாற்ற கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் அபாயம் இருப்பதும் கூறப்படுகிறது. அதனால்தான் இந்தியா பொதுவாக இந்த வகை ஆயுதங்கள் குறித்து முழுமையான விவரங்களை வெளியிடுவதில்லை. உண்மையில் 8000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தாக்குதல் தூரம் இருந்தாலும் இந்தியா 5500 கிலோமீட்டர் என்ற அளவையே அதிகாரப்பூர்வமாக கூறுகிறது. ஏனெனில் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் நேரடி அச்சுறுத்தலாக இருக்கும் ஆயுதம் தன்னிடம் இருப்பதாக ஒப்புக்கொள்ள வேண்டிய எந்த அவசியமும் இந்தியாவுக்கு இல்லை. அவை இந்தியாவின் எதிரி நாடுகளும் அல்ல. இருப்பினும் அமெரிக்காவை எட்டக்கூடிய ஏவுகணை இந்தியாவிடம் இருப்பது உண்மை என்றே கருதப்படுகிறது. சிலர் அதை நகைச்சுவையாக கூட குறிப்பிட்டுள்ளனர். வெனிசுவேலாவில் நடந்ததைப் போல் மோடியை அமெரிக்கா தூக்கிச் செல்லுமோ என்ற விதத்திலான முட்டாள்தனமான பேச்சுக்களை பேசும் அளவிற்கு முட்டாள்களும் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு அணுசக்தி நாட்டை எங்கும் செல்லாமல் இருந்த இடத்தில் இருந்தபடியே அடிபணிய வைத்துள்ளது இந்திய ராணுவம்.
உலகின் எந்த மூலையிலும் தாக்கக்கூடிய ஏவுகணையை இந்தியா இதுவரை தயாரிக்காமல் இருக்கும் என்று யாரும் நம்ப மாட்டார்கள். இங்குள்ள சில இந்திய விரோதிகளை தவிர என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆனால் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் அச்சத்திற்குள்ளாக கூடாது என்பதற்காக இந்தியா அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காமல் இருக்கிறது. agni 6 குறித்து பேசப்படும் அதே நேரம் சூர்யா ஏவுகணை குறித்தும் தகவல்கள் வெளியாகின்றன. அதில் சிலர் சூர்யா ஏவுகணை அக்னி 6இன் மற்றொரு பெயர் கொண்ட ஏவுகணைதான் என்றும் கூறுகின்றனர். மற்றொரு கருத்துப்படி அக்னி 6ஐ விடவும் அதிகமான சுமார் 18,000 கிலோமீட்டர் வரையிலான தாக்கும் தூரம் கொண்ட இந்தியாவின் அடுத்த தலைமுறை கண்டம்தாவு பாலிஸ்டிக் ஏவுகணையாக இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது அக்னி 6க்கு பிறகு இந்தியா உருவாக்கியிருக்கும் மிக உயர்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணையாக சூர்யா இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. உண்மையில் 18,000 கிலோமீட்டருக்கு மேல் தாக்கும் தூரம் கொண்ட ஏவுகணைகளின் தேவை உலகில் எந்த நாட்டுக்கும் இல்லை. அமெரிக்காவின் மினிட்மேன் ஏவுகணைகளே சுமார் 13,000 கிலோமீட்டர் தாக்கும் தூரம் கொண்டவைதான். ரஷ்யாவின் சாத்தான் என்ற ஏவுகணைகள் 16 முதல் 17,000 கிலோமீட்டர் வரையிலான தூரம் கொண்டதாக கூறப்படுகிறது. சீனா மற்றும் வடகொரியாவிடம் 15,000 கிலோமீட்டர் வரையிலான தாக்குதல் திறன் கொண்ட ஏவுகணைகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்தியாவிடமும் agni 6 மற்றும் சூர்யா போன்ற 16,000 கிலோமீட்டர் வரையிலான தாக்குதல் தூரம் கொண்ட ஏவுகணைகள் இருக்கலாம் என்றே கருதப்படுகிறது. ஆனால் இதை இந்திய அரசு விரைவில் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தும் வாய்ப்பு நிச்சயம் இல்லை. இந்தியாவுடன் அத்தகைய தூரத்தில் உள்ள ஏதேனும் ஒரு நாட்டுடன் உறவுகள் மிக மோசமான நிலைக்கு சென்றால்தான் இந்தியா அத்தகைய ஆயுதங்களை வெளிப்படுத்தி சோதனை நடத்தும் சூழ்நிலை உருவாகும். தற்போதைய நிலையில் அவற்றை வெளியில் கொண்டு வர வேண்டிய அவசியம் இந்தியாவுக்கு இல்லை. அதனால் இந்தியா அவை குறித்த தகவல்களை வெளியிடப் போவதில்லை. அதற்கு இணையாக இந்தியா மிகவும் ரகசியமாக வைத்திருக்கக்கூடிய மற்ற இரண்டு ஏவுகணைகளாக K5 மற்றும் K6 ஏவுகணைகள் குறிப்பிடப்படுகின்றன. சமீபத்தில் K4 ஏவுகணை சோதனை குறித்து ஊடகங்களில் பெருமளவில் செய்திகள் வெளியானது. அது ஒரு நடுத்தர தூர நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். K வரிசையில் K4, K5, K6 போன்ற ஏவுகணைகள் அதிசக்தி வாய்ந்தவையாக உள்ளன. அதில் K5 ஏவுகணை சுமார் 5000 கிலோமீட்டர் தாக்கும் தூரம் கொண்ட இடைநிலை நீர்மூழ்கி கப்பல் ஏவுகணையாக கருதப்படுகிறது. ஆனால் அது agni 5 ஏவுகணையின் நீர்மூழ்கி கப்பல் பதிப்பாக இருக்கக்கூடும் என்றும் அதன் உண்மையான தாக்குதல் தூரம் 5500 முதல் 8000 கிலோமீட்டர் வரை இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அப்படி இருந்தால் அதுவும் ஒரு கண்டம்தாவு பாலிஸ்டிக் ஏவுகணையாக மாறும். இருப்பினும் அதன் தாக்குதல் தூரத்தை 5000 அல்லது 5500 கிலோமீட்டருக்கு மேல் இந்தியா வெளிப்படுத்த வாய்ப்பில்லை. அதையும் ரகசியமாக வைத்திருக்கவே இந்தியா விரும்பும். K6 ஏவுகணையும் அதே போன்ற மிக ரகசியமான ஒன்றாகவே கருதப்படுகிறது. agni 6 மற்றும் சூர்யா ஏவுகணைகள் போலவே இந்த ஏவுகணை இந்தியாவிடம் இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக கூறுவதற்கோ அதன் தயாரிப்பு அல்லது சோதனை குறித்து அறிவிப்பதற்கோ வாய்ப்பு குறைவாகும். காரணம், இது 12,000 கிலோமீட்டர் வரையிலான தாக்குதல் தூரம் கொண்ட கண்டம்தாவு நீர்மூழ்கி கப்பல் ஏவுகணையாகும்.
நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து ஏவப்படும் இத்தகைய ஏவுகணைகள் மிகவும் அபாயகரமானவையாகும். இந்திய எல்லைக்குள் இருக்கும் ஒரு நீர்மூழ்கி கப்பலில் இருந்தே உலகின் எந்த மூலையையும் தாக்கக்கூடிய ஏவுகணை இருப்பது எதிரி நாடுகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமையும். அந்த 4 ஏவுகணைகளும் இந்தியாவை தாக்க முனைவதற்கு முன்பு உலகின் எந்த ஒரு நாட்டையும் 1000 முறை யோசிக்க வைக்கும் சக்தி கொண்டவையாகும். உண்மையில் அவற்றில் ஒன்று இந்தியாவிடம் இருந்தால் கூட எவ்வளவு சக்தி வாய்ந்த நாடாக இருந்தாலும் இந்தியாவை தாக்குவதற்கு முன் பல முறை சிந்திக்க வேண்டிய நிலை உருவாகும். அப்படி இருக்க இந்தியாவின் வலிமை என்னவென்பதை புரிந்து கொள்ள முயற்சிக்க கூட செய்யாமல் ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் இந்திய விரோத சிந்தனை காரணமாகவும் பலர் இந்தியாவை குறித்து என்னவெல்லாமோ பேசுகிறார்கள் இந்தியாவிற்குள் இருந்து கொண்டே. ஆனால் அமெரிக்காவிற்கும் அண்டை நாடாகவும் பெரிய சக்தியாகவும் இருக்கக்கூடிய சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் எல்லாம் இந்தியாவின் வலிமை என்னவென்பது நன்றாக தெரியும். ஜெய்ஹிந்த்.